தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய கவிதையின் தலைப்பு பணம். கவிதையை வாசிப்பது நா. பாஸ்கர். பணம் அதிகார வர்க்கத்தை ஆறத்தழுவி அரவணைக்கும், ஏழை வர்க்கத்தை எட்டி உதைக்கும். பணம் அதிகார வர்க்கத்தை ஆறத்தழுவி அரவணைக்கும், ஏழை வர்க்கத்தை எட்டி உதைக்கும். பணம் பணக்காரர்களை பார்த்து பல் இளிக்கும், பாமரனை பார்த்து பகடை செய்யும். பணம் பணக்காரர்களை பார்த்து பல் இளிக்கும், பாமரனை பார்த்து பகடை செய்யும். வாழ்வதற்கு பணம் தேவை, ஆனால் பணமே வாழ்க்கையாகாது. வாழ்வதற்கு பணம் தேவை, ஆனால் பணமே வாழ்க்கையாகாது. Money makes many things but not everything. Money makes many things but not everything. பணம் பத்தும் செய்யும், பத்தும் தான் செய்யும், ஆனால் அனைத்தையும் செய்யாது. பணம் பத்தும் செய்யும், பத்தும் தான் செய்யும், ஆனால் அனைத்தையும் செய்யாது. இதை அறியாமல் பணத்தை தேடி பாசத்தை பறிகொடுத்தவர்கள் பல பேர். அன்பை இழந்து அனாதையானவர்கள் அறுதி பெரும்பான்மையோர். இதை அறியாமல் பணத்தை தேடி பாசத்தை பறிகொடுத்தவர்கள் பல பேர். அன்பை இழந்து அனாதையானவர்கள் அறுதி பெரும்பான்மையோர். பணம் இருப்பவனும் நிம்மதியாய் இல்லை, இல்லாதவனும் நிம்மதியாய் இல்லை. நிலையற்ற பணத்திற்காக நிம்மதியை இழந்து நிற்கிறோம். பணம் இருப்பவனும் நிம்மதியாய் இல்லை, இல்லாதவனும் நிம்மதியாய் இல்லை. நிலையற்ற பணத்திற்காக நிம்மதியை இழந்து நிற்கிறோம். பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை என்பதற்காக பொருள்தான் இவ்வுலகம் என்று பொருளாகாது. பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை என்பதற்காக பொருள்தான் இவ்வுலகம் என்று பொருளாகாது. நன்றி, வணக்கம்.